என்னிடத்திலும் உன்னிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற விசுவாசம் என்ன? என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன வேதனை வந்தாலும் என் இயேசுவுக்காக கடைசி வரைக்கும் நான் ஜீவிப்பேன் என்கிறதான ஒரு உறுதியான விசுவாசம்.
Hallelujah. Amen. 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 Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இந்த காலை வேளையில ஆண்டவர் உன்னிட்ட எதிர்பார்க்கிறது உறுதியான விசுவாசம்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆனால் என்னட்ட உன்னட்ட ஆண்டவர் என்னத்தை கேட்கிறார் என்றால், நடக்குதோ நடக்கலையோ, அல்லேலூயா சொல்லுங்க, கிடைக்குதோ கிடைக்கலையோ, சுகம் பெருகுதோ பெறலையோ, சந்தோஷம் பெருகுதோ பெறலையோ, உயர்த்துறாங்களோ தாழ்த்துறாங்களோ, சாகிறேனோ வாழ்கிறேனோ, என்னுடைய விசுவாசத்தை நான் விட்டுவிட மாட்டேன்.
Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah.
அதுதான் உறுதியான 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 விசுவாசம்.
Amen. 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 Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய எந்த பகுதியையும் மனுஷர் குழப்ப மாட்டார்கள். எந்த பகுதியை குழப்புவார் என்றால் விசுவாசத்தை தான் குழப்புவார்கள். ஆமென் சொல்லுங்க. நீ இவ்வளவு நாள் சேர்ச்சுக்கு போய் உனக்கு என்ன கிடைச்சது? நீ திருவிருந்து எடுக்கிற, திருவிருந்து எடுத்தா அது நடக்கும் இது நடக்கும் என்றாங்களே, நீ திருவிருந்து எடுத்தும் உன் வீட்டுல பிரச்சனை போகலையே. இந்த சர்ச்சுக்கு எவ்வளவு காசை கொடுக்கிற, எவ்வளவு வேலையை செய்கிற, உனக்கு என்ன நடந்தது? விசுவாசத்தை மனுஷர்கள் குழப்புவார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்ற விசுவாசம் உறுதியாக நிற்க வேண்டும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் யோபு சொல்லுகிறான், நான் விசுவாசிக்கிற என் ஆண்டவரே என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையாக நம்பிக்கையாக நம்பிக்கையாக.
Amen. Hallelujah. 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 Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு கதை. ஒரு திருமணம் முடித்த புதிய தம்பதிகள் கணவனும் மனைவியுமாக ஒரு கப்பல் பிரயாணம் சென்றார்கள். இது ஒரு கதை. கப்பல் பிரயாணம் செல்லும் பொழுது திடீரென்று நடுக்கடலில் கடல் கொந்தளிக்க தொடங்கிவிட்டது, காற்று வீசுது. இப்ப இந்த நேரம் எல்லாரும் பயந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மணமகள், இந்த பொம்பளை என்ன செய்கிறாள்? அழுது கொண்டு மணமகன் மணமகனை கட்டிப்பிடிச்சு கொண்டு நிற்கிறாள். எல்லாரும் பயப்பட்டு கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் இந்த மணமகன் மாத்திரம் சந்தோஷமாய் ஒரு பயமும் இல்லாமல் நின்றான். இவள் பார்க்கிறாள், என்னடா கப்பல் ஓடுறவன் கூட ஒரு மாதிரி நடுங்கிறான், எனக்கெல்லாம் அழுக வருகுது, இது என்னடா முரட்டுத்தனமா குந்தி இருக்குது, ஏதோ கல்ல கில்ல கட்டிட்டேனோ.
என்றுட்டு அவள் ஒரு கேள்வி கேட்டால், என்னங்க அங்க சாக போறோம் போல கிடக்குது, உங்களுக்கு பயம் இல்லையா? அப்ப இந்த மணமகன் என்ன செய்ய, உடனே பதில் சொல்லலையா. உடனே தன் பேக்கை எடுத்து அதுக்குள்ள ஒரு கத்தி இருந்துச்சு தான், கிறிஸ் கத்தி. அந்த கத்தி எடுத்து தொண்டைக்கு நேர வச்சான். தொண்டைக்கு நேர இவளுக்கு வைக்கும் பொழுது இவள் அதை தடுக்கவும் இல்லை, மறிக்கவும் இல்லை, இவள் பேசாம இருந்தான். அப்ப இந்த மணமகன் கேட்டானா, இந்த கத்தி எடுத்துன்ற தொண்டையில நான் வைக்கும் பொழுது இந்த கத்திக்கு நீ பயப்படவில்லையா என்று கேட்டானாம். அப்பொழுது அவள் சொன்னாலாம், கத்தி என்றால் எனக்கு பயம்தான், ஆனால் கத்திய வச்சிருக்கிறது என்ற ஆசை கணவன், ஆகவே அவர் ஒரு நாளும் என்னை குத்த மாட்டார். அப்ப அந்த மகன் மணமகன் சொன்னானாம், எப்படி இந்த கத்திய வச்சிருக்கிற என்ன நீ நம்புகிறாயோ அத போல இந்த புயல்களையும் இந்த கடல்களையும் வைத்திருக்கிற என் ஆண்டவரை நான் நம்புகிறேன், என் இயேசுவை நான் நம்புகிறேன். அல்லேலூயா. இது இப்பொழுது கொந்தளிக்கிறது, இது இப்பொழுது என்னை சாகடிக்க போகிறது போல இருக்குது, ஆனாலும் ஆண்டவற்ற கையில இது இருக்கிறபடியால் என்னை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார், விட்டு விலகவே மாட்டார்.
ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya.
அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
அதுதான் உறுதியான விசுவாசம், உறுதியான விசுவாசம்.
ஆமென்.
இது காய்ச்சல் மாறினால் விசுவாசம், காய்ச்சல் வந்தா விசுவாசம் இல்லை. காசு கிடைச்சா விசுவாசம், காசு கிடைக்காட்டி விசுவாசம் இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அதுல ஒரு பிள்ளை என்ன செய்யுது? ரெண்டு பிள்ளைக்கு நீங்க கல்யாணம் கட்டி கொடுத்துட்டீங்க. நீங்க இப்ப வயசு போன தாயாக வீட்டுல தனியா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு வீடு வளவு இருக்குது. ஒரு பிள்ளை என்ன செய்கிறாள்? உங்கள்கிட்ட ஏதாவது வேண்டுறதான் வீட்டை வருவாள். அம்மாட்ட ஏதாவது வேண்டோனும் வருகோணும் மட்டும் வீட்டை வராள். ரெண்டாவது பிள்ளை இருக்கிறாள், வேண்டாலோ வேண்டலையோ ஒவ்வொரு நாளும் உங்களோட வீட்டை வந்து, அணி அம்மா சுகமா இருக்கிறியா, உங்களுக்கு ஒரு கோப்பை சோறை தந்து வீட்டை சுத்தப்படுத்தி அந்த பிள்ளை போய் வருகிறது. ஒரு புள்ள வேண்டதுக்கு மட்டும் போய் வருகிறது, இன்னொரு புள்ள வேண்டுதோ வேண்டலையோ அம்மாவை எப்பவும் வந்து அன்பா விசாரிக்குது. கடைசியா நீங்க சாகிற நேரம் வருகிறது. அந்த சாகிற நேரத்தில் உங்களுடைய வீட்டை யாருக்கு எழுதுவீங்க? யாருக்கு எழுதுவீங்க? மூத்த பிள்ளைக்கா ரெண்டாவது பிள்ளைக்கா? ஆ, ஏண்டா மூத்ததுன்ற மனசு வேற, ரெண்டாவது மனசு ஓகே. இப்ப இப்படியே அந்த அம்மாவை ஆண்டவரா கொண்டு வாங்க, அதுல மூத்த புள்ளிய எங்களை கொண்டு வாங்க. ஆமென் சொல்லுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து போறோம். இன்னொன்று உலகத்துல இருக்குது, அது இயேசுவ எந்த சூழ்நிலையிலையும் நேசிக்குது. யாருக்கு பரலோகம் கிடைக்கும்? யாருக்கு? ஐயா, எந்த நேரம் சாப்பிட்டு கொண்டிருந்தவனுக்கு பரலோகம் கொடுக்கல, எந்த நேரம் சம்பிரமமா வாழ்ந்தவனுக்கு ஆண்டவர் பரலோகம் கொடுக்கல. கீழே விழுந்ததை பொறுக்கி சாப்பிட்டாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கையாயிருந்த ஏழை லாசருவைத்தான் கர்த்தர் பரலோகத்துல கொண்டு போய் சேர்த்தார்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஆமென்.
ஹalleluya.
விசுவாசம் உறுதியாக இருக்க வேணும்.
ஆமென்.
பாஸ்டர் பேசினால் என்ன, பாஸ்டர் பேசாமல் விட்டால் என்ன, பாஸ்டர் வீட்டை வந்தான வராம விட்டால் என்ன, குடும்பத்துக்குள்ள சமாதானம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, என்னுடைய விசுவாச கப்பல் தடம் மாறக்கூடாது.
ஆமென்.
வேதத்திலே உபத்திரவங்கள் வழியாக, பாடுகள் வழியாக அநேக தேவ பிள்ளைகள் போனார்கள். அதிலே தாவீது மிகவும் பிரச்சனைக்குள்ளாக போன மனுஷன். அவருடைய உபத்திரவம் சொல்லி முடியாத உபத்திரவம். தகப்பன் நேசிப்பதில்லை, சகோதரங்கள் சொல்லுகிறார்கள், மாற்றான் தாய் பிள்ளையை போல அவனை பார்த்தார்கள். அப்படி என்று சொன்னால் வேறியாற்றிய பிள்ளையை போல தாவீதை பார்த்தாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ராஜ்யத்துக்கு வந்த பிற்பாடும் பெற்ற பிள்ளையால பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் மத்தியில தாவீதின் விசுவாசத்தை இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஓராம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இங்க தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
ஆமென்.
அதே சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார், நான் மரண இருளிலே நடக்கிறேன், என்னுடைய பாதை மிகவும் சோதனையாக இருக்குது, என்னுடைய பாதை மிகவும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் முதல் வசனத்திலே சொல்லுகிறார், ஆண்டவர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியால் நான் தாழ்ச்சி அடைவது இல்லை, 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 இல்லை.
ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
இதுதான் உறுதியான விசுவாசம்.
ஆமென்.
ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
அந்த தாழ்ச்சி அடைவதில்லையில வர வேண்டிய சரியான தமிழ் என்ன தெரியுமா? தமிழ் மொழியில சரியாக அதை மொழிபெயர்த்தால், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், எனக்கு தேவை என்று எதுவும் இல்லை. அல்லேலூயா. எனக்கு இப்ப நீங்க சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
ஹalleluya. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
கெட்டிக்கிற அப்படித்தான், எனக்கு தேவை என்று எதுவும் இல்லை.
எனக்கு தேவை என்று எதுவும் இல்லை.
எங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
ஆனா தாவீதுக்கு தேவை இல்லையா? தாவீதுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லையா? நிறைய இருந்துச்சு. ஆனா அவன் என்ன சொல்லுகிறான்? இந்த தேவை இருக்குதுதான், இந்த தேவையை காட்டிலும் பெரிய தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், ஆகையினால் நான் தாழ்ச்சி அடைவது இல்லை.
ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா. என் சரீரத்தில் வியாதி இருக்கலாம், ஆனால் என் பரிகாரி என்னோடு கூட இருக்கிறார்.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என்னுடைய உடலில பெரிய துன்பங்கள் இருக்கலாம், ஆனால் நான் தாழ்ச்சி அடைவதில்லை, என் தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த நாலு மாசம் ஆகிவிட்டது.
ஹalleluya.
இந்த நாலு மாசத்துல ஒரு சில நாட்கள் தான் நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன், பல நாட்கள் நான் பட்டினியா இருந்தேன். ஆனாலும் எனக்கு தேவை என்று எதுவுமே இல்லை.
ஆமென்.
என் கர்த்தர் மேய்ப்பார், என் கர்த்தர் மேய்ப்பார், என் கர்த்தர் என் மேய்ப்பார்.
ஆமென். ஹalleluya. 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 ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதுதான் உறுதியான விசுவாசம், உறுதியான விசுவாசம், உறுதியான விசுவாசம், உறுதியான விசுவாசம்.
ஆமென். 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 ஆமென்.
குறைவையும் விசுவாசத்தையும் வைத்தால் விசுவாசம் தான் தாழ போக வேண்டும். பிரச்சனைகள் நிறைய இருக்குது, ஆனால் அந்த பிரச்சனைகள் மத்தியில எங்கட விசுவாசத்தை வச்சால் அந்த பிரச்சனை பஞ்சை போலவும் எங்கட விசுவாசம் இரும்பை போலவும், இரும்பை போலவும், இரும்பை போலவும்.
ஆமென். ஹalleluya. ஹalleluya. ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஜதுசன் சொல்லுவியா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
ஆமென்.
ஜதுசன் சொல்லுவியா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஆகையினால் நான் என்ன செய்ய மாட்டேன்? தாழ்ச்சி அடைய மாட்டேன். எனக்கு குறை என்று எதுவுமே இல்லை, எனக்கு தேவை என்று எதுவுமே இல்லை. என் பிள்ளையினுடைய திருமணத்துக்கு நான் பத்து லட்சம் கொடுக்க வேணும், ஆனா என்னட்ட ஒரு லட்சமும் இல்லை. ஆனால் எனக்கு குறைவு வராது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
எனக்கு ஓடுறதுக்கு ஒரு சைக்கிள் இல்லை, ஆனால் எனக்கு குறை என்று எதுவும் இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். அல்லேலூயா.
ஹalleluya.
நான் வாணன், நான் என்ன பாதையில் நடக்கிறேன்? மரண இருளின் பள்ளத்தாக்கு.
பள்ளத்தாக்கு.
மரண இருளின் பாதையில பள்ளத்தாக்கு, அதெல்லாம் தாவீது போகிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், இதன் மத்தியிலும் கர்த்தருடைய கோலும் கர்த்தருடைய தடியும் என்னை தேற்றிக் கொண்டு இருக்கிறது.
ஆமென்.
ஆண்டவர் என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஹalleluya.
ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓ இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
மாமா ரகமரி அக்கரா லிபிதீன மாமா சந்துன மாமரி அந்தரா. தேவ பிள்ளைகள் விசுவாசம் அசைக்கப்படக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று எடுத்து வச்ச கால பின்னுக்கு வைக்க கூடாது. விசுவாசத்தை விட்டு தடுமாறக்கூடாது. ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அத போல கிருஷ்ணன் நீங்க சந்திக்கிற பிரச்சனையும் மூன்று நாள் தான் உங்களுக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெயம் இருக்குது.
ஆமென்.
ஜெயம் இருக்குது.
ஆமென்.
அப்படியே நாறி போக மாட்டேன், உயிர் தழுவேன்,
ஹல்லேலூயா.
மீண்டு வருவேன், அற்புதங்களை காண்பேன், அதிசயங்களை காண்பேன்.
ஆமென். ஆமென். ஆமென்.